வணக்கம், நான் Sutherson Mahesh. தமிழக தேர்தல் களம் வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது. பாஜக அதிமுக கூட்டணி அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அப்படின்றது நேற்றைக்கு நடந்திருக்குது. தொகுதி பங்கீடு சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள். ஸோ இது அதிமுக பாஜக கூட்டணி ஒரு வலுப்பெறுகிறது அப்படின்ற சுச்சுவேஷனை நேற்றைக்கு நம்ம பார்க்க முடிந்தது. பாஜகவினுடைய தமிழக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல், அதே மாதிரி இணை பொறுப்பாளர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் வந்திருந்தாங்க. அதிமுகவினுடைய தலைவர்கள், பாஜகவினுடைய தமிழக தலைவர்கள் எல்லாரும் சந்தித்து பேசியிருந்தாங்க. இந்த சந்திப்பு போயிட்டு இருந்த நேரத்துல ஊடகங்கள்ல புதிய தலைமுறை, நியூஸ் 18 அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பான்மையான ஊடகங்கள்ல வந்திருந்த விஷயங்கள், சீட் ஷேரிங் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தேசமான சீட் ஷேரிங் வெளியிட்டு இருந்தாங்க. அதிமுக 170 இடங்கள்லையும், பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக ரெண்டு பேரும் 23 23 இடங்கள்லையும், தேமுதிக அமமுக 6 இடங்கள்லையும், ஓபிஎஸ் 3 இடங்கள்லையும், தமிழ் மாநில காங்கிரஸ் 3 இடங்கள்லையும் போட்டியிடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நயினார் நாகேந்திரன் இந்த மாதிரி சீட் ஷேரிங் பத்திலாம் நாங்க பேசல, ஆனாலுமே எல்லாருமே வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. சோர்சஸ் வழியா ஊடகங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை செய்தியா வெளியிட்டு இருந்தாங்க, இதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாய்ப்புகள் இவ்வளோ சீட் ஷேரிங் போகுதா அப்படின்றத தாண்டி இந்த ஒரு சீட் ஷேரிங் சம்பந்தமான நியூஸ் அப்படின்றது இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான நியூஸை நமக்கு கொடுக்கறதை தாண்டி ஒரு பெரிய இண்டிகேஷனை நமக்கு கொடுத்திருக்குது. எடப்பாடி பழனிசாமி பிரிந்து சென்றவர்கள் அமமுக, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், ஸோ இவர்களை அந்த கூட்டணிக்குள்ள இணைக்கிறதுக்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார் அப்படின்ற ஒரு நியூஸ் தான், ஒரு இண்டிகேஷன் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய மெசேஜா இருக்குது. இது ஒரு பெரிய பிரேக்கிங் தான். அதிமுக பாஜக கூட்டணி, ஸோ இதற்கு ஒரு பெரிய மூவா எடுத்துட்டு போறதுக்கு இந்த ஒரு விஷயம் இருக்கும். ஸோ கூட்டணி வலுப்பெறுகிறது, ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்றதா வந்துட்டு நேற்றைய நிகழ்வுகள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜா இருக்குது. ஸோ அதிமுக கூட்டணியில பாமகவை எங்க கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ இப்படியா வந்துட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம், தேமுதிக அண்ட் பாமக இவர்கள் ரெண்டு பேருமே அதிமுகவினுடைய கூட்டணியில தான் வர்றாங்க, கிட்டத்தட்ட அன்அபிஷியலா உறுதியாயிடுச்சு அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இந்த நேரத்துல அமமுக ஓபிஎஸ் இவர்களும் உள்ள இணைஞ்சிட்டாங்க அப்படின்ற பொழுது இந்த கூட்டணி வலுப்பெறுகிறது அப்படின்றத பார்க்க முடிகிறது. அப்படியே நம்ம ஆப்போசிட் சைட்ல பார்த்தோம் அப்படின்னா congress அண்ட் திமுக அவர்களுக்குள்ள சண்டை ஆரம்பமாயிருச்சு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கே.சி. வேணுகோபால் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர்கள்ல ஒருவர், அவர் சில நாட்களுக்கு முன்னாடி சென்னை வந்திருக்கிறாரு. தாவேகாவினுடைய தலைவர் விஜயை சந்தித்து பேசுறதுக்காக வந்திருக்கிறாரு. வந்திருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது மாநிலத்தினுடைய உளவுத்துறை, மத்திய உளவுத்துறை இவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்றதுனால சந்திப்பு அப்படின்றது நடக்காமலே போயிடுச்சு. ஆனாலுமே தாவேகாவினுடைய தலைவர்கள் பலரை அவர் சந்தித்து பேசியிருக்கிறாரு. அங்கிருந்து கோயம்புத்தூர் போனார், ஊட்டி போனார் அப்படின்ற செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குது. நாம சொல்லியிருந்தோம், கே.சி. வேணுகோபால் தற்பொழுது எம்பியா இருக்கிறாரு. அவர் கேரளால முதல்வரா வரணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆசை இருக்குது. ஸோ விஜய்க்கு கேரளால ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ இந்த ஃபேன் பேஸை கேரளால யூஸ் பண்றதுனால ஒரு 5% வரைக்கும் கேரளால ஓட்டு அதிகமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. ஸோ கேரளால தற்பொழுதைய கள நிலவரப்படி பார்க்கும் பொழுது காங்கிரசினுடைய ஆட்சியை அடுத்து வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கேரளால இந்த பக்கம், அதே மாதிரி புதுச்சேரியிலையும் நம்ம விஜயை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இங்க தமிழகத்திலையும் திமுக நமக்கு ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு கொடுக்க மாட்டோம் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால விஜயை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நகர்வுகள் நகர்ந்துட்டு இருக்குது. இதற்கு திமுக தரப்புல இருந்தும் congress மேல மிக கடுமையான கோபத்துல இருக்கிறாங்கன்ற செய்தி பார்க்க முடியுது. இவ்வளோ நாளா congress போக்கு காட்டுறாங்க அப்படின்ற செய்தி தான் இருந்தது. இப்போ திமுக congress வந்தாலும் ஓகே வரலனாலும் ஓகே அப்படின்ற லெவலுக்கு போயிட்டாங்க அப்படின்றதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ வரும் நாட்கள்ல பீகார் மாதிரி ஆர்ஜேடி கூட முரண்டு பிடிச்ச மாதிரி congress திமுக கூட முரண்டு பிடிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க போறோம். ஸோ ஓவராலா பார்க்கும் பொழுது தற்பொழுதைய சினாரியோ படி பார்க்கும் பொழுது அதிமுக பாஜக கூட்டணி வலுப்பெறுகிறது, திமுக கூட்டணி congress திமுக இடையில விரிசல் ஏற்படுகிறது, திமுக கூட்டணி உடைகிறது அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ களம் இப்படியா போயிட்டு இருக்குது. வரக்கூடிய நாட்கள்ல இந்த விஷயங்கள் எப்படி நகருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.